காலையிலேயே மாட்டு வேலைலாம் முடிச்சுட்டு சரி சமையல் வந்து மெதுவாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தோம். ஏன்னா ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் சரி பிள்ளைங்களும் புடவை ஊஞ்சல் கட்டி விட்டுருந்தாங்க, அதில் விளையாடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது மரத்தில் கட்டி விளையாடுவோம், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச பொருள் ஒன்று வந்துச்சு, அதுதான் சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கின அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க என்ன பொருள் வாங்கணும்னு பார்க்கலாம். ஆமாப்பா வாங்கிட்டேன்பா.
பாக்ஸ் வாங்கிட்டியாம்மா? நம்ம எவ்வளோ முடி வச்சுன்னுக்கிறேன்.
உனக்கு பேட்டர் பாலும் வேணுமா?
ஒரு ரெண்டு ஐட்டம் வந்து சாமி.
இல்லையா
ஆயிரம் ரூபா ரொம்ப ஒன்று இருந்துச்சு. உங்களுக்கு கேட்கறதுக்கு என்ன சார் ரொம்ப சாப்பாடு பாக்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா நூறுரூவா சாப்பாடு பாக்ஸு
அம்மா குழம்புக்கு பாக்ஸ் வேணுமா?
எங்கே மூடியெல்லாம் லூஸாகவே வருது.
டைட் பண்ணிக்கலாம் விடு. உனக்கு என்ன டைட் பண்ணிக்கலாம். ம் இந்த மூடி லூஸாக வந்தால் டைட் பண்ணிக்கலாம் போடலாம். அவ்வளோதான்.
அம்மா இல்லை இவனே சரி கேட்டாங்க வாங்கிட்டு
அது போய் நான் சின்ன குழந்தைங்க
என்கிட்ட பெரிய மரபாட்டே இருக்குது.
சாப்பாடு பாக்ஸ் நாலாம் நம்பரு நூறுரூவா கொடுத்துருங்க.
சாப்பாடு பாக்ஸ் ரொம்ப பெருசாகுது.
இந்த இது வந்து பாக்ஸில் ம் நூற்றி இருபது ரூபா.
ம் இது இது வாழாக்குது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போவாங்களா?
இல்லைடா, குழம்பு கிழம்பு ஊற்ற செய்ய நூற்று நூற்றி இருபது ரூபா சொல்கிறேன். பாக்ஸ்னால் சாப்பாடு பாக்ஸ்னால் இதுதான்.
ஒரு சுற்று கொஞ்சம் சின்னதாக எடுத்து வந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப பெருசாகுது பாக்ஸு.
எது சாமி? எது இதா?
ம் சாப்பாடு பாக்ஸு
அது நீ கேட்குறது மூணாம் நம்பரு, இது நாலாம் நம்பரு.
அப்படியா?
பத்து முறை வந்தால் எடுத்துன்னு வரேன். ரெண்டாம் நம்பரு, ஒன்றாம் நம்பரு, நம்பர் கணக்கில் தான் சொல்லி போகலாம்.
ம்
ம்
ம் பானில்
இந்த பாட்டில் நூறுரூவா வருது சாமி, இது ஐம்பது ரூபா வருது பீஸு.
ம் நூறுரூபா.
நீ கொடுத்த முடி கையிலே வச்சுருக்கிறேன். அப்படிலாம் அநியாயம் பண்ண மாட்டேன்டா.
ம்
எனக்கும் அந்த ஆண்டவன் சொன்ன வரும் சாமி. உன்னை ஏமாற்ற நினச்சா, எனக்கு கோட்டை கட்ட நினச்சா என்ன மாற்றம் ஏமாற்றி போடுவான். எடுத்துக்கணும், ஒன்று எடுத்துக்கோ.
நூறுக்கா
பாருங்க, கழட்டு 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 கழட்டுடா கழட்டுடா கழட்டிட்டு அவ்வளோதான்.
இரு.
இந்த குண்டா
அன்றைக்கி ஒரு நாள் வந்தேன், அப்படியே போயிட்டேன்.
ம்
மூணு நாள் ஆச்சு நீ கூட கணக்கு. நல்லா இருக்கு சார், வெயிட்டாக இருந்தா. அதே தான்டா அது, அதே தான் அது.
ம்
அதே அது.
ம்
அப்படிலாம் உன்னை ஏமாற்ற மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம். ஒரே வெயிட்டு தான், நூற்றி இருபது கிராம் அது.
அப்படியா? ம்
அடுத்த முறை கூட சின்னதாக கொண்டாட்ட பாக்ஸு ம் அன்றைக்கி கேட்குறேன்.
ம் ம்
அடுத்த தடவை ஜாயினிங்ல வருதெல்லாம் குழம்பு மேலே ஊற்றிக்கிற மாதிரி சாதம் கீழே ஊற்றிக்கிற மாதிரி
இந்த இது எடு, அடியில் நொக்க அனுப்புங்க.
ஏ சாமி,
போகணுமா?
இது இது எடு.
இல்லை இல்லை மெட்டீரியல் வாங்கிக்கோங்க.
மக்கேரி நான் உன்னை போட்டு தான் மூடணும்.
அதெல்லாம் ஒரே வெயிட் தான் செஞ்சது.
பாக்ஸு குழம்பு பாக்ஸ் வேணும் பிள்ளைங்களுக்கு கட்டுற இந்த ஆரத்தில்.
ம் ம்
இது என்ன பண்ணுது, ஒழுகுது, மூடி ஒழுக ஆரம்பிச்சிருது, லூஸ் ஆயிடுது.
இல்லை இங்கே பாருங்க, சும்மா அப்படி லூஸ் இருந்துச்சுன்னா இவ்வளோ இவ்வளோ டைட் போட்டால் திறக்க முடியாது.
ம் ஆ
சும்மா அப்படி திறந்துட்டாலே போதும். கொஞ்சம்
எப்படி?
சும்மா லூஸாக இருக்குதுன்னு வச்சுக்க, சும்மா இந்த வாயு இந்த வாயு மட்டும் கொஞ்சம் அப்படி விரிச்சிச்சேன்னா ரொம்ப விரிக்கக்கூடாது, மூட மாட்டேன், பேஜாராயிரம் போகக்குள்ள.
ஆ வாய் கொஞ்சம் விரிச்சிடுறதா? ஆ ஆ சரி சரி.
ஆ இப்போ பாரு.
ஓ இந்த டெக்னிக்கா?
ஆ சும்மா அப்படி எகர எகர வாய் திறந்துக்கும் அப்படியே.
ஆ ஆ பிள்ளைங்களுக்கு
இப்போ பாரு, மூடியே கலந்து கொண்டு போச்சு பாரு. இது எடுத்துக்கிறியா?
சரி சரி, டைட்டாக இருக்குது இப்போ.
ஆ நல்லா எல்லாமே டைட்டாக தான் இருக்கும். இதே மூடி கூட டைட்டாக இருக்கும்.
பாண்டில் பாண்டில் கொடு.
வந்தேனாவா திருப்ப அதுக்குள்ளே? ஆ என்னம்மா
வர சாமி, வரேன்டா வர.
பாக்ஸ் வாங்கிட்டியாம்மா?
வாங்கிட்டேன்பா.
என்ன பண்ணுற இப்போ?
அவங்க ஒரு டெக்னிக் சொன்னாங்க சேட்டு.
என்ன அது?
என்னன்னா நம்மளுக்கு இந்த பாக்ஸ் மூடி லூஸ் ஆனிச்சுன்னா இந்த இப்படி இந்த உள்ள இந்த மூடி இப்படி உள்ள விட்டு இப்படி லைட்டாக இப்படி நம்ம திருப்பினோம்னா இந்த வாய் கொஞ்சம் பெருசாயிருமா, அப்போ டைட் ஆயிருமா.
ஆ அப்புறம் டைட் ஆயிரும்.
நானும் ஸ்டை ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கும்போது மூடியெல்லாம் லூஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் தான் அவங்க அந்த ஐடியா சொல்லி கொடுத்தாங்க. எப்படி இருக்குது பாக்ஸ்? சூப்பராக இருக்குதா?
ஆ
யாருக்கு இந்த பாக்ஸ் குழம்பு திம்பறதுக்கு?
அக்காவுக்கு தான்.
ஆஹா, எனக்கு இல்ல, என் தம்பிக்கு தான்.
யாரோ ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பானை நம்ம நினச்ச அந்த சட் குழம்பு தாளிக்கிற பானில் வந்து ஓட்டாயிடுச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சினே இருந்தோம்.
ஓட்டையாயிடுச்சு. அதோட கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிருச்சு. அதோட கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிருச்சு.
சட்னிலேருந்து எல்லாம் தாளிச்சுக்கலாம், அது நல்லா இருக்குது. ம் ம் சூப்பராக இருக்குது.
ம்
தக்காளி இக்கால் நம்மளுக்கு என்ன அழகாக வணக்கலாம், சூப்பராக இருக்குது. ஆ ஆல்ரெடி இதுக்கு முன்னே முடி கொடுத்து வாங்கின பானில் தான் அதை நம்ம யூஸ் பண்ணது.
ம் அது ஓட்டா இருந்து
ஆமாம், அது இப்போ நம்ம பால் காய வைக்கிற குண்டா, அப்புறம் இன்னும் மூ குண்டா இன்னொரு பெரிய பானில் இருந்துச்சுல்ல, அதுவும் முடி கொடுத்து வாங்கினதான்.
அது தெரியும் பால் காய வைக்கிறது. இன்னொரு குண்டா. ஆ
அப்புறம் மேலே ஒரு மூணு சொம்பு வாங்கி போடுங்கிற மாதிரி பெரிய பெருசா, அதுவும் முடி கொடுத்து வாங்கினதான்.
அப்போ வே முடி உள்றதை வச்சு எல்லாம் வாங்கிட்டேன்.
வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல நம்ம எந்த ஒரு பொருள்னு சொல்லிட்டு.
எல்லாம் வாங்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு பொருளும் அது இன்னொரு பெரிய பானில் ஒன்று குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பாஞ்சு சாமானுக்கு மேலே வாங்கிட்டேன் சேர்த்து முடி கொடுத்து கொடுத்து.
ம் ம்
அப்புறம் அக்கா சாப்பாடு கேட்டு போகிறா பாரு இப்போ ஸ்கூலுக்கு, அந்த பாக்ஸு அதெல்லாம் முடி கொடுத்து வாங்கினதான்.
அம்மா, அந்த பாக்ஸ் நீ முடி கொடுத்து வாங்கினாலும் அதுக்கு எதுக்குமே
ஆமாம், அது தெரியும்.
உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா?
யூஸ் ஆகும்.
நான் முடி வந்து ஃபுல் முடியெல்லாம் கொடுக்கல தெரியுமா?
யா
ஆ சரி, நம்மளுக்கு நம்மளுக்கு ரெகுலராக தெரியும் எவ்வளோ முடி கொடுத்தா என்ன பொருள் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த டைம் முடி நிறைய இருந்ததுனால இந்தா தேவையாக இருக்கிற பொருளுக்கு மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்கே பார்.
ஆ இன்னும் அவ்வளோ முடி வச்சுருந்தா இன்னும் அந்த இன்னொரு பாக்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டுக்கலாமே.
ஆமாம், சரி, நம்மளுக்கு இப்போ ஆல்ரெடி வீட்டில் நிறைய இந்த பாக்ஸ் இருக்குதுல்ல, அதனால என்னத்துக்கு பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் ஒன்று மட்டும் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
அந்த மாதிரி ஏழு பாக்ஸ் இருக்குது.
ஏன்னா அக்கா அடுத்த முறை ஸ்பெஷல் கிளாஸ் பண்ணாலும் ரெண்டு பாக்ஸ் வேணும் அவளுக்கு. சரி, இது நல்லா இருந்தது அப்படின்றதுனால இது வாங்கிட்டேன்.
அம்மா, எனக்கு இந்த பாக்ஸ்.
ஆ
இந்த வானில் அத்தியாவசிய தேவை, அந்த வானில் ஓட்டை வந்துருச்சுல்ல, அதனால சரி இது வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அடுத்த முறை வந்தால் டிஃபன் பாக்ஸ் எடுத்து நான் சொல்லி இதில் ரெண்டு கேரட்
அந்த ரெண்டு டிக்கு.
அம்மா, எனக்கும்
அது வந்து வாங்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் முடி சேர்த்தி
ஆ
காசு கொடுத்து எனக்கு ஒண்ணு டேடி கிட்ட சொல்லி டிபார்ட்மெண்ட்
அதனால வச்சுருக்கிறேன்.
சரி.
வாங்கிப்போம். அது அவன்.
உங்களுக்கும் இந்த மாதிரி முடி கொடுத்து பொருள் வாங்கின அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இல்லை யார் யார் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. முடி எக்ஸ்ட்ரா இருந்தனால நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா எவ்வளோ முடி கொடுத்தா எந்த மாதிரி பொருள் கொடுப்பாங்கன்றது தெரியும், ரொம்ப நாள் வாங்குறதுனால தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பசங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வானலும் மா பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பசங்க ஊஞ்சல் விட ஆரம்பிச்சிட்டாங்க புடவையில். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி புடவையில் ஊஞ்சல் விளையாட அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்து வந்து நானும் என்னுடைய சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.